ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேந்திர பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ரெண்டு நேந்திர பழத்தை நான் வேக வச்சு எடுத்துருக்குறேங்க. இப்போ இதை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு இது கூடவே அரைக்கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு அளவுக்கு வெல்லத்தை உடச்சிட்டு சேர்த்துருக்குறாங்க, அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஏலக்காய் தூளை கொஞ்சமாக நான் சேர்த்துருக்குறேங்க. சேர்த்துட்டு இப்போ வாழைப்பழத்தை வந்து நம்ம முழுசாக வேக வச்சு தாங்க எடுத்துருக்கோம். இப்போ கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாங்க. எவ்வளோ தூரத்துக்கு மசிக்க முடியுமோ அவ்வளோத்துக்கு நல்லா மசிச்சு நல்லா எடுத்துக்கணுங்க. இப்போ பாருங்கள், இது ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ இது கூடவே அரைக்கப்பு அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்குறேன், கொஞ்சமாக பேக்கிங் சோடாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், மாவெல்லாம் நல்லா பிசைஞ்சு ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சமாக கையில் எண்ணெய் தடவி இருக்காங்க. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. மேலே வந்து நம்ம வடைக்கெலாம் போடுற ஓட்டை மாதிரி போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு நல்லா காய வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சிக்கலாங்க. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலரும் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு, கோல்டன் கலரில் இருக்குது. இப்போ இதை நம்ம வெளியே எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே மாதிரியே அடுத்த பேட்சும் நம்ம போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும், அப்போ தான் உள்ளே வெந்து வருங்க. இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கப்புறமா அடுத்த சைடுக்கு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ ரெடியாகவே இருக்கு. இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க.
இப்போ இது வெந்து நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதையும் எடுத்து நம்ம வெளியே வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நேந்திர பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் friends. Okay friends, tata, bye bye.